எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெஜ் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். துருகிய தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூட கசகசா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சோம்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு குக்கரில் நமக்கு தேவையான காய்கறிலாம் போட்டுக்கலாம். நான் உருளைக்கிழங்கு, சவ் சவ், கேரட், பீன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். காய்கறி போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் தண்ணியும் ஆட் பண்ணி நம்ம ஒரு விசில் வர அளவுக்கு குக்கரை வச்சிடலாம். காய்கறி வேகிறதுக்குள்ளே நம்ம வெஜ் குருமா வைக்க ஆரம்பிக்கலாம். வாங்க, கடாயில் எண்ணெய் ஊற்றிப்போம். பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மீடியமில் வச்சு செய்யுங்க. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கப் நறுக்கிய வெங்காயம், இது கூட மஞ்சத்தூள் இப்போ ஆட் பண்ணலாம். ஒரு கப் தக்காளி, இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காரத்தூள் ஆட் பண்ணிப்போம். ரெண்டு ஸ்பூன் காரத்தூள், நாலு ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாமா இதை. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து இது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போது கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். குக்கரில் காய்கறி நல்லா வெந்துடுச்சு. அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், குருமா இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நம்ம காய்கறி ஏற்கனவே வேக வச்சனால ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். கடைசியாக நம்ம புதினா கொத்தமல்லி தூவி அடுப்பை ஸ்டாப் பண்ணிடலாம். Veg kurma ready.